அறுபடை வீடு அப்படின்னா ஃபஸ்ட்டு என்னன்னு தெரிஞ்சுக்கணும்ல. அரு ப்ளஸ் படை ப்ளஸ் வீடு. அரு என்பது ஆறு அப்படின்றத குறிக்குது. படை அப்படின்னா யுத்தம், யுத்தத்தில் ஜெயிச்சவங்களுக்கு வெற்றி, அப்படி இல்லைன்னா அருள் வழங்கும் தலம். வீடு அப்படின்றது தலம், ஸ்தலம், இருப்பிடம், இந்த மூணு அர்த்தத்துமே ஒரே மீனிங்கை தான் குறிக்குது. அறுபடை வீடு என்பது முருகப்பெருமான் அருள் பூரணமாக வழங்கிய ஆறு முக்கிய தலங்கள் என்று பொருள். இவை முருகாற்றுப்படை போன்ற சங்க இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்ட புகழ்பெற்ற தலங்கள் அப்படின்னும் சொல்லலாம். அறுபடை வீடோட முக்கியத்துவத்தை இப்போ பார்த்துப்போம். திருப்பரங்குன்றம் இதுதான் வந்து ஃபஸ்ட்டு உருவான அறுபடை வீடுல ஃபஸ்ட்டு வீடு. முருகன் தேவயானை திருமணம் செஞ்ச ஸ்தலம். படை வீடுகளில் ஃபஸ்ட்டு தலம் இதுதான். பாறை குகை வடிவம் கொண்ட கோவில். இந்த கோவிலோட சிறப்பு என்னென்னு பார்த்தோம்னா திருமண யோகம், குடும்ப அமைதி, மன விருட்ச நிச்சயம். இந்த காரணத்துக்காக இந்த கோவிலுக்கு நம்ம போகலாம். திருச்செந்தூர். திருச்செந்தூர் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அசுரன் சூரபத்மனை வென்ற தலம். ஒரே கடற்கரை அறுபடை வீடு அப்படின்னு சொல்லலாம். வலிமை, பாதுகாப்பு, எதிர்மறை சக்திகளிலிருந்து காப்பாற்றுறதுக்காக முருகப்பெருமானை வழிபடக்கூடிய தலம் திருச்செந்தூர். நெக்ஸ்ட்டு வந்து பழனி. பழனி அப்படின்றது ஞானப்பழத்தலம் அப்படின்ட்டு சொல்லலாம். ஏன்னா பழத்துக்காக சண்டை போட்டு தான் முருகன் கோபிச்சுட்டு பழனியை தேடி போனார். ஸோ பழம் நீ, பழம் கூட்டல் நீ என்பது தான் பழனி அப்படின்னு பின்காலத்தில் உருமாறிடுச்சு. பழம் நானே அப்படின்றது உணர்த்திய ஒரே ஒரு தலம்னா அது பழனி தான். பழனியில் இருக்கிற தெய்வத்தோட பேர் தண்டாயுதபாணி. இந்த கோவிலோட சிறப்பு பார்த்தோம்னா கல்வி, ஞானம், தொழில் வளர்ச்சி மற்றும் மன உறுதி மேம்படுத்துறதுக்காக வழிபடக்கூடிய ஸ்தலம். நான்காம் படை வீடு சுவாமிமலை. பிரம்மாவுக்கு ஞானம் கற்பித்த ஸ்தலம். முருகன் பிரம்மனுக்கு பிரணவ மந்திரத்தை போதித்த தலம் அப்படின்னு புராணங்களில் சொல்லப்படுது. இந்த கோவிலோட சிறப்பு பார்த்தோம்னா அறிவு, ஞானம், வாசிப்பு திறனை மேம்படுத்துறதுக்காக வழிபடக்கூடிய ஒரு அருமையான ஸ்தலம்.
திருத்தணி, இந்த மலையை திருத்தணிகை மலை அப்படின்னு சொல்லலாம். இது அமைதி தலம். போரில் வென்ற நம்ம முருகப்பெருமான் அமைதிக்காக போய் இருந்திருந்த மலை தான் இந்த திருத்தணிகை மலை. சூரபத்மனை சமரசப்படுத்திட்டு போருக்கு பின் ஓய்வு எடுத்த ஸ்தலம் அப்படின்னு சொல்லப்படுது. முருகன் வள்ளி திருமணத்துடன் தொடர்புடைய ஸ்தலமும் அதுதான். இந்த கோவிலோட சிறப்பு பார்த்தோம்னா மன அமைதி மற்றும் கோப நிவாரணம், குடும்ப ஒற்றுமை ஆகியவற்றை மேம்படுத்தக்கூடிய ஒரு ஸ்தலம். ஆறாம் படை வீடு பழமுதிர்ச்சோலை. இங்கே தான் முருகன் வள்ளியை மணந்த தலம் அப்படின்ட்டு சொல்லப்படுது. செழிப்பான திருவள்ளி மலையில் அமைந்துள்ளது. இந்த கோவிலோட சிறப்பு பார்த்தோம்னா திருமண யோகம், குழந்தை பெறுதல், சந்தோஷம் மேம்படுத்துவதற்காக போய் வழிபடக்கூடிய ஒரு அருமையான ஸ்தலம். இப்போ அறுபடை வீடோட சிறப்பு சுருக்கமாக பார்ப்போம். திருப்பரங்குன்றத்தில் திருமணம் நடந்தது. ஃபஸ்ட்டு தெய்வ யானை கூட திருமணம் நடந்தது. திருச்செந்தூரில் வெற்றி, அதாவது முருகப்பெருமான் வெற்றி படை தனது படை மூலியமாக வெற்றியை கொண்டாடின இடம். ஸோ அங்கே போனால் நம்ம வெற்றியோடு வாழ்கிறதுக்கு ஒரு அருமையான ஸ்தலம். பழனி பார்த்தோன்னா ஞானம் பெறுறதுக்கு போகிற ஒரு தலம். சுவாமி மலை அறிவு கல்வி மேம்படுத்துறதுக்காக உருவாக்கப்பட்ட தலம். திருத்தணிகை மன அமைதி, தணிகை என்றாவே அமைதி தான் பொருள். ஸோ மன அமைதிக்காக வேண்டி போகிற மலை தான் திருத்தணிகை மலை. பழமுதிர்ச்சோலை திருமணம் மற்றும் குடும்ப கஷ்டத்திற்கு நீக்கக்கூடிய ஒரு தலமாக விளங்குகிறது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.